வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பூவராக சுவாமி திருக்கோவில் ஸ்ரீமுஷ்ணம். மூலவர் ஸ்ரீ பூவராகன், உற்சவர் ஸ்ரீ யக்ஞவராகன், தாயார் அம்புஜவள்ளி, தலவிருச்சம் அரசமரம், தீர்த்தம் நித்திய புஷ்கரணி, ஊர் ஸ்ரீமுஷ்ணம், மாவட்டம் கடலூர். ஒரு பிரளய காலம் முடிந்த பின் வெள்ளத்தினுள் அமிழ்ந்திருந்த பூமியை மகாவிஷ்ணு வெண்ணிற வராக அவதாரம் எடுத்து பூமியை தமது கொம்பில் பற்றி மேலே தூக்கி வந்து நிலை நிறுத்தி ஆதி வராகர் என பெயர் பெற்றார். ஒரு சமயம் இரண்யாட்சன் என்ற அசுரன் பூலோகத்தை கடலுக்குள் தன் வலிமையால் மூழ்கடித்தான். இதனால் தேவர்கள் மிகவும் அச்சமுற்று பிரம்மாவை நாடினர். பூலோகத்தை மீட்பதற்காக தியானம் செய்தார். அப்போது அவருடைய வலது நாசியில் இருந்து பன்றி ரூபம் வெளிப்பட்டது. அந்த திவ்யமான பன்றி ரூபம் தன் உருவத்தை அதிகரித்து கொண்டே சென்றது. பகவான் விஷ்ணு பன்றி ரூபத்தில் அவதாரம் எடுத்திருக்கிறார் என்று அனைவரும் உணர்ந்தனர். கடலுக்குள் சென்ற வராக பகவான் ஏழு தீவுகள் கொண்ட பூலோகத்திற்கு எந்த சிறு இடரும் ஏற்படாத வண்ணம் சாதுரியமாக தூக்கியபடி நீரில் இருந்து வெளிப்பட்டார். இதை கண்ட இரண்யாட்சன் கோபம் கொண்டு வராக மூர்த்தியை தாக்க இருவருக்கும் கடுமையான யுத்தம் நடந்தது. இறுதியில் அசுரனை வீழ்த்தி பூமியை காத்து அருளினார். பிரம்மாவும் தேவர்களும் வராக மூர்த்தியை வாழ்த்தி துதித்தனர். மீண்டும் வைகுண்டம் திரும்பி செல்ல வராகர் எண்ணிய போது பூதேவி தன்னுடன் தங்கியிருக்கும்படி பகவானை வேண்டிக் கொண்டதாக நாரதர் புராணம் கூறுகிறது. பூமி தேவியின் வேண்டுகோளை ஏற்று ஸ்ரீமுஷ்ணம் திருத்தலத்திலேயே பகவான் கோயில் கொண்டதாக ஐதீகம். ஸ்ரீமுஷ்ணம் திருக்கோவில் ஏழு நிலை கொண்ட கம்பீரமான ராஜகோபுரமாகும். திருக்கோயிலின் கருவறையில் வீற்றிருக்கும் மூலவரை தரிசிக்கும் முன்பாக தனி சன்னதியில் அமைந்தருளும் ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். கோவிலின் தென்கிழக்கு திசையில் நித்திய புஷ்கரணி அமைந்துள்ளது. இதில் ஸ்நானம் செய்து அருகிலேயே சன்னதி கொண்டுள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனின் தரிசனம் பெறுவது சிறப்பு. இவ்வாலயத்தில் பூவராக சுவாமி மூலவராக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். தம் இடுப்பில் இருக்கும் சங்கு சக்கரத்தை தன் இரு கரங்களாலும் மறைத்த வண்ணம் திருமேனி மேற்கு திசை நோக்கியும் திருமுகம் தெற்கு திசை நோக்கியும் அமையப்பெற்று அருள்காட்சி அருள்கிறார்.
உற்சவமூர்த்தி யக்ஞவராகர் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அருள்பாலிக்கிறார். தாயாருக்கு அம்புஜவள்ளி என்பது திருநாமம். தெற்கு பக்கத்தில் தனி சன்னதியில் அம்புஜவள்ளி தாயார் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அருகே உள்ள வளையமாதேவி என்ற ஊரில் கார்த்திகாயினி முனிவரின் மகளாக அவதரித்து இத்தல பெருமாளை திருமணம் செய்து கொண்டவர்தான் அம்புஜவள்ளி தாயார். பல வருடம் முன் ஆதி நவாப் என்பவர் ஒரு ஊரை ஆண்டு வந்தார். ஒரு சமயம் அவர் தீராத வியாதி கண்டு மிகவும் துன்புற்றதாகவும் அவரை கவனித்து வந்த வைத்தியர்கள் கைவிட்ட சமயத்தில் அவ்வூர் வழியாகச் சென்றவர் மத்வ மதத்தை சார்ந்த யாத்ரீகர் ஒருவர். அவர் முஷ்ணத்திற்கு சென்று பூவாராக சுவாமியின் தீர்த்தம் துளசி பிரசாதத்துடன் தன் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். அவருக்கு நவாப் பற்றி தெரியவரவே சுவாமி தீர்த்தத்தையும் துளசி பிரசாதத்தையும் கொடுக்க நவாப் பூரண குணமடைந்தார். அது முதல் நவாப் பூவாராக பெருமானிடம் பக்தி கொண்டு அவருக்கு தொண்டு புரிய விரும்பி கிழக்கு சமுத்திரம் என்னும் இடத்திற்கு சுவாமி எழுந்தருளும் போது வழியில் எழுந்தருளிருப்பதற்கு கிள்ளை தோப்பு என்ற இடத்தில் ஒரு மண்டபத்தை நிர்மாணம் செய்து அங்கு உற்சவர் சிறப்பாக நடைபெற ஏராளமான நிலப்புலன்களை எழுதி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பரிபாலிக்க தர்மஸ்தாபனம் ஒன்றையும் ஏற்படுத்தினார். இன்றும் முஷ்ணம் தலத்தில் மாசி மாதத்தில் நடைபெறும் பிரம்ம உற்சவத்தில் பூவாராக சுவாமி தீர்த்தவாரிக்கு கிழக்கு சமுத்திரத்திற்கு எழுந்தருளும் பொழுது முகமதியர்கள் வசிக்கும் தைக்கால் கிராமத்தின் உள்ளே நுழைந்து வீதியில் ஊர்வலமாக வருவது வழக்கம். அப்போது கிராமவாசிகள் சீர்வரிசைகளுடன் எதிர்கொண்டு அழைத்து நவாப் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் மசூதியின் மேல்புறம் வாசல் எதிரில் சுவாமியை நிறுத்தி மாலை அணிவித்து சர்க்கரை பழம் நெய்வேத்தியம் கொடுத்து கற்பூர தீபாராதனை செய்விக்கின்றனர். பின்னர் சிம்பதிகள் கற்பூர ஆராத்தியை மசூதிக்குள் எடுத்து சென்று வலம் வருகிறார்கள். திருமாலின் பத்து அவதாரத்தில் வராக அவதாரம் சிறப்பு மிக்கது. இவரே பூவாராக மூர்த்தியாக காட்சி தருகிறார். திருப்பதி திருமலையில் ஏழுமலையானை தரிசிக்கும் முன்பு அவருக்கு கோவில் கொண்டு எழுந்தருள இடமளித்த சந்திர புஷ்கரணி என்னும் திருக்குளம் அருகில் தனி கோவில் நின்றருள் புரியும் ஆதிவராக பெருமாளை சேவிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். பிரம்மன் யாகத்தில் இருந்து தோன்றியதால் யக்ஞவராகர் என்ற பெயருடன் உற்சவர் திகழ்கிறார். இவருடன் திருமகள், நிலமகள் ஆகியோர் உடனிருந்து பேரருள் புரிகின்றனர். வட இந்தியாவில் சாலக்கிராமம், புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்திரிகாச்சிரமம். தென்னகத்தில் திருவரங்கம், திருப்பதி, வனமாமலை போல் ஸ்ரீமுஷ்ணத்தில் மும்மூர்த்தியும் தானே என்ற நிலையில் சுயம்பு மூர்த்தியாக திகழ்ந்து பெருமை சேர்க்கிறார். தனது ஒரு விழி பார்வையால் அரச மரத்தையும் மறுவிழி பார்வையால் துளசி செடியையும் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அரச மரம் இந்த ஆலயத்தின் பின்புறம் உள்ள நித்திய புஷ்கரணி திருக்குளத்தின் தென்கரையில் உள்ளது. இதுவே தல விருட்சமாகவும் விளங்குகிறது. அங்கே பிரகன்நாயகி சமேத நித்தீஸ்வரர் வீற்றிருக்கும் பழங்கால சிவாலயம் ஒன்றும் இருக்கிறது. பிள்ளை பேறு வேண்டுவோர் நித்திய புஷ்கரணியில் நீராடி அரச மரத்தை சுற்றி வந்து பூவாராகரை உள்ளன்புடன் உருகி வழிபட வேண்டும். பின்னர் ஆலயத்தில் சந்தான கிருஷ்ணமூர்த்தியை கைகளில் வாங்கி மடியில் வைத்து வணங்கினால் மழலை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். பெருமாள் சன்னதிக்கு வடக்கு சுற்றில் பாவை பாடிய ஆண்டாள் சன்னதியும், பரமபத வாசல் கோபுரம் அருகே மகேஸ்வரி, சாமுண்டி, வராகி போன்ற சப்த மாதாக்கள் கோவிலும் உள்ளன. ஸ்ரீமுஷ்ணம் அருள்மிகு ஸ்ரீ பூவாராக சுவாமி கோவில் சிறப்பு முஸ்தாசூரணம் என்கின்ற கோரைக்கிழங்கு பிரசாதம். ஸ்ரீமுஷ்ணம் பூவாராக பெருமாள் பன்றி அவதாரம் எடுத்துள்ளார். இதன் காரணமாக அவரது அவதாரத்திற்கு கோரைக்கிழங்கு மிகவும் பிடித்தமான உணவு என்பதால் கோரைக்கிழங்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. இங்குள்ள மூலவரின் திருமேனி முழுவதும் சால கிராமத்தினால் ஆனது. எனவே தினமும் திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. ஸ்ரீரங்கம், திருப்பதி, வனமாமலை, சாலக்கிராமம், புஷ்கரம், நைமிசாரண்யம், பத்திரிகாசிரமம் ஆகிய சேத்திரங்களுடன் இணைந்து ஸ்ரீமுஷ்ணம் எட்டு முக்கிய சுயம்பு சேத்திரங்களில் ஒன்றாக திகழ்கிறது. அருணகிரிநாதர் தரிசித்த தலம் ஸ்ரீமுஷ்ணம். இது புகழ்பெற்ற ஆதிவராக பெருமாள் கோவில் கொண்டுள்ள அருமையான தலம். வைணவர்கள் இதை இவ்வயம் இவ்யக்தா ஸ்தலம், தானாகவே தோன்றி விளங்கும் தலம் என்று கொண்டாடுகிறார்கள். இவ்வாறு எட்டு தலங்கள் உள்ளன. இங்கெல்லாம் லக்ஷ்மியை பெருமாளை பூஜித்ததாக வரலாறு. இங்குள்ள பெருமாள் மூர்த்தி இயற்கையாகவே சால கிராமத்தால் அமைந்தது. இங்கு வந்த அருணகிரிநாதர் இங்கு நித்தீஸ்வரர் கோவிலில் உள்ள முருகனை பாடியதாக சொல்கிறார்கள். இரண்டு திருப்புகழ் பாடல்கள் கிடைத்துள்ளன. பெருமாளை போற்றும் நம் சுவாமிகள் ஆதிவராக பெருமாளையும் தம் பாடலில் குறிப்பிட்டு உள்ளார்.
சிறையில் அடைத்த தேவர்களுக்கு சூரர்கள் இட்ட விலங்கை தகர்த்தெறிந்தவனே, ஞான உருவானவனே, ஸ்ரீமுஷ்ணம் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, தேவியரோடும் அடியவர் குலத்துடனும் மயில் மீது வந்து தரிசனம் தரவேணும். இங்கு சுவாமிகள் முருகன் அடியவர் குலத்துடன் வரவேணும் என்கிறார். இந்த ஆலயம் திருமுட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டத்தில் அணக்கரை மீன்சுருட்டியில் இருந்து சேத்தியாத்தோப்பு வழியே வடலூர் செல்லும் சென்னை நெடுஞ்சாலையில் சோழதரம் என்றொரு ஊர் வரும். அங்கிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் விருத்தாசலம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ஊர்தான் ஸ்ரீமுஷ்ணம். இத்தலத்து சுவாமியையும் தாயாரையும் வணங்கினால் திருமண வரம், குழந்தை பேறு கிடைக்கும், பகை அச்சம் விலகும், காரிய தடைகள் நீங்கும். இந்த ஆலயத்தின் மகிமை பற்றி கந்த புராணம், பிரம்மாண்ட புராணம், விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம் ஆகிய நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. மற்ற தலங்களை விட இத்தலத்துக்கு என்று ஒரு பெரிய சிறப்பு உண்டு. ஆம், அது மத நல்லிணக்கத்தை காப்பதுதான். பதினைந்து தினங்கள் நடைபெறும் இக்கோவில் திருவிழாவின் போது மாசிமக நாளில் உற்சவர் சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை என்ற கடலோர கிராமத்துக்கு எழுந்தருள்வார். அங்கே தர்காவின் எதிரே பெருமாள் வரும்போது இஸ்லாமிய பெரியவர்கள் அரிசி, பூ, பழம் கொடுத்து மரியாதை செய்வார்கள். பிறகு புவனகிரி வந்து அங்குள்ள சௌராஷ்டிரா சத்திரத்தில் தங்கியிருந்து அவர்களின் மண்டகப்படி சுவாமியை வரவேற்று மத வேறுபாடின்றி அனைவரும் சுவாமியை சேவிப்பார்கள் என்ற செய்தியை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாசி மகம் பத்து நாள் பிரம்ம உற்சவம் திருவிழா, சித்திரை பிரம்ம உற்சவம் பத்து நாள் தேர்தெப்பம். சித்திரை மாதத்தில் ஸ்ரீமுஷ்ணத்திலேயே நடைபெறுவது ஒன்பது நாட்கள் பகல் இரவு பெருமாள் வீதிக்கு எழுந்தருளுகிறார். ஒன்பதாவது நாள் மட்டையடி உற்சவம் விசேஷமானது. சித்ரா பௌர்ணமி அன்று நண்பகலுக்கு மேல் புஷ்கரணியில் தீர்த்தவாரி. ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு ஏகாதசிகள், பௌர்ணமி, அமாவாசை, மாதப்பிறப்பு இந்த நாட்களில் யோக நரசிம்ம சுவாமி பிரகாரத்தில் எழுந்தருளுகிறார். அவதார தினமாகிய சித்திரை மாத ரேவதியில் பூவாராகன் எழுந்தருள்கிறார். வைகாசி விசாகம் உற்சவர் கருட வாகனம். ஆடிப்பூரம் ஆண்டாள் உற்சவம். ஆவணி பத்து நாள் ஸ்ரீ ஜெயந்தி உரியடி. புரட்டாசி பெருமாள் தாயார் நவராத்திரி கொலு. ஐப்பசி தீபாவளி உற்சவம். கார்த்திகை திருக்கார்த்திகை சொக்கப்பனை.
மார்கழி பகல் பத்து ராப்பத்து ஆண்டாள் நீராட்டு வைகுண்ட ஏகாதசி யக்ஞவராகன் வீதி உற்சவம் கருடச்சேவை தை சங்கராந்தி யக்ஞவராகனுக்கும் ஆண்டாளுக்கும் திருக்கல்யாணம் மாட்டுப்பொங்கல் பாரிவேட்டை தைப்பூசம் தீர்த்த உற்சவம் பங்குனி உத்திரம் பெருமாள் தாயார் திருக்கல்யாணம் திருவூறல் உற்சவம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.